அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 28/3/2024 சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 15ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் 12:30 முதல் 1:30 மணி வரை. மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9லிருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் 6லிருந்து 7:30 மணி வரை. இன்று பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:16 மீன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு சொல்லப்படுதுங்க. நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, காதல் விவகாரம், குடும்பத்தில் பிரச்சனை, சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, நிம்மதியே இல்லை, வீட்டில் எதிர்மறையான விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நல்லதொரு தீர்வு சொல்லப்படுகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஜனவசியம், மாயமந்திரம் இது போன்ற விஷயங்களும் இங்கு செய்து தரப்படுகிறது. அனுபவ ரீதியாக நிறைய பேர் இங்கு நிறைய பலன் பெற்றிருக்காங்க என்றே சொல்லலாம். உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்க போகிறது. சிறந்த பலன்கள் இன்று காணப்படும். உங்களது விருப்பங்கள் நிறைவேற வாய்ப்புள்ளது. முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய நாள் உகந்த நாள். பணியை பொறுத்தவரை உங்களிடத்தில் காணப்படக்கூடிய அசாதாரணமான திறமை காரணமாக பணியிடத்தில் சிறப்பான வளர்ச்சி காணப்படுகிறது. இதன் மூலமாக உங்களது திறமைக்கு பாராட்டு கிடைக்கும் நாளாக அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்கள் துணையுடன் ஒட்டுதலை வளர்த்து கொண்டு ஒட்டி உறவாடுவதன் மூலமாக நல்லுறவை பராமரிக்கலாம். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமானதாக காணப்படுகிறது. சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். கையில் இருக்கக்கூடிய பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன உறுதி காரணமாக நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. தன்னம்பிக்கை அதிகமாக காணப்படும். இன்று முடிவுகள் எடுப்பதில் திடமாக இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பதவி உயர்வு வகையில் பாராட்டு கிடைக்கும். உங்களது திறமையை மேல் அதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டு இருவரும் மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமாக ஊக்கத்தொகை அல்லது சலுகை வகையில் கூடுதல் பணவரவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆற்றல் காணப்படும். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உடல் ஊனமுற்றோர் அல்லது நோயாளிகளுக்கு தொண்டு செய்வதன் மூலமாக இந்த நாளை உங்களுக்கு சாதகமானதாக மாற்றிக்கொள்ளலாம். இலக்குகளை அடைவதில் தாமதம் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். சவாலான சூழ்நிலைகளை நீங்கள் சமாளிக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை பற்றி துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். இதனால் உறவில் முரண்பாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் அதிக அளவில் காணப்படாது. மருத்துவ செலவுகள் தவிர்க்க முடியாததாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் எரிச்சல் காணப்படலாம். எண்ணெய் மற்றும் கார உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். இன்று கடினமாக உழைக்க வேண்டும். உங்களது தந்தையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். ஆன்மீக ஈடுபாடு அமைதியை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை ஒழுங்கமைத்து பணியாற்ற சிறப்பாக திட்டமிட வேண்டும். நீங்கள் சிறந்த பலன் பெற்று இன்று கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சிகரமாக நடந்து கொள்வீர்கள். இதே போக்கு உறவின் புரிந்துணர்வை பாதிக்கலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை அல்லது சலுகை வகையில் பணம் கிடைக்கும். என்றாலும் சேமிக்கக்கூடிய ஆற்றல் குறைந்து காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக வேலை காரணமாக பதட்டமும் மூட்டுகளில் வலியும் ஏற்படலாம். இசை கேட்பதன் மூலமாக ஆறுதல் பெறலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தகவல் பரிமாற்ற திறன் மூலமாக நீங்கள் சாதிப்பீர்கள். தன்னம்பிக்கை மனநிலை கொண்டு உறுதியோடு செயல்படுவீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிக்கு நட்பெயர் பெறுவீர்கள். உங்களது திறமை மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். தனித்திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மையாக உங்களது உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை கிடைக்கும். இது உங்களுக்கு மிகுந்த திருப்தியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன உறுதி காரணமாக திடமான ஆரோக்கியத்தை பெற்று மகிழ்வீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாக அமையலாம். இன்று நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். இன்று பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபடுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்வதில் சில போராட்டங்களை எதிர்கொள்ள நேரிடலாம். அதிக பணிகள் காணப்படலாம். தவறுகள் நேராமல் இருக்க பணிகளை திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு பணப்பற்றாக்குறை காணப்படலாம். செலவுகள் அதிகமாக காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சவால்கள் நிறைந்து காணப்படும். உங்களது வளர்ச்சியில் தடைகளை சந்திப்பீர்கள். இலக்குகளை நோக்கி செயல்பட வேண்டும். பெரிய அளவில் சிந்தனையை ஏற்படுத்தி கொண்டு விரும்பிய பலன்களை அடைய வேண்டும்.
இன்று பணியை பொறுத்தவரை பணியில் சிறிது மந்தநிலை காணப்படலாம். உங்களது பணிகளை திறமையாக ஆற்றுவதில் தைரியத்தை இழந்து காணப்படுவீர்கள். நம்பிக்கையுடன் செயல்பட்டு மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது பேச்சில் கட்டுப்பாட்டை இழக்க வாய்ப்புள்ளது. எனவே துணையுடனான அணுகுமுறையில் பொறுமை மிகவும் அவசியம். நட்புடன் பழக முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பூர்வீக சொத்து மூலமாக பண வரவு காணப்படலாம். என்றாலும் சேமிப்பு நிலை உயர்வது கடினம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி சம்பந்தமான பிரச்சனை காணப்படுகிறது. ஆரோக்கியமாக இருக்க குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது வளர்ச்சியில் தடைகள் காணப்படலாம். இன்று வெற்றி பெறுவதற்கு திட்டமிட வேண்டியது மிகவும் அவசியம். பதட்டப்படாமல் கட்டுப்பாட்டுடன் உங்களது செயல்களை செய்ய வேண்டும். பணியை பொறுத்தவரை கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். என்று விரும்பி பணியாற்ற முயல்வதன் மூலமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் விரும்பியபடி நடந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். வெளியிடங்களுக்கு அழைத்து சென்று சமாதானப்படுத்துங்கள். என்று இருவருக்கும் இடையிலான உறவு மேம்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வங்கியில் போதுமான பண இருப்பு பராமரிக்க இயலாது. தவிர்க்க முடியாத செலவுகள் செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக வேலை காரணமாக தலைவலி பாதிப்பு ஏற்படலாம். உடல் சூடு சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உயர்ந்த நிலையை அடைவீர்கள். உங்களது திறமைகளை வெளிப்படுத்த நம்பிக்கையான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இன்று உறுதியுடன் காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை உங்கள் சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்கும். பணிகளை குறித்த நேரத்திற்கு முன்பே முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று அமைதியாக பழக வேண்டும். இதன் மூலமாக இருவருடைய உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதிநிலை மகிழ்ச்சிகரமானதாக பாதுகாப்பானதாக காணப்படும். பாதுகாப்பிற்கு தேவையான பணம் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் மிகுந்த ஆற்றல் காணப்படும். இதன் காரணமாக சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மும்முரமாக செயல்படக்கூடிய சூழ்நிலை காணப்படும். உங்களது இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். இன்று முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நற்பெயர் எடுக்க வாய்ப்புள்ளது. இன்று நீங்கள் கடினமான பணிகளையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. இதன் மூலமாக இருவருக்கும் இடையே நல்லுறவு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். பணம் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நிறைந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்களை அளிக்காது. இன்று வளர்ச்சிக்கான நீங்கள் கடினமாக போராட வேண்டும். இன்று உங்களது வளர்ச்சியை பாதிக்கக்கூடிய வகையில் தகவல் பரிமாற்ற பிரச்சனைகள் காணப்படலாம். பதட்டத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் உங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பணியில் வளர்ச்சிக்கான கூடுதல் முயற்சி தேவைப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சிறிய விஷயங்களையும் பெரிதாக எடுத்துக்கொள்ள முனைவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையிலான உறவில் மகிழ்ச்சி குறையும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. வரவுக்கும் செலவுக்குமான சமநிலையை பராமரிப்பதை கடினமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கடினமான சூழ்நிலைகளை அமைதியாக சமநிலை உணர்வோடு சமாளித்தால் சில நல்ல பலன்களை பெற முடியும். இன்று அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கீழ் பணிபுரிவர்களிடம் மோதல் காணப்படலாம். சுமூகமாக பணியாற்ற உங்களது பதட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படும். பணத்தில் ஸ்திரத்தன்மையை பாதுகாக்க சிக்கனப்படுத்தி செலவு செய்ய வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியமாக இருக்க இன்று நல்ல உணவை இன்று ஆரோக்கியமான உணவை உண்ண வேண்டும். ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும். நன்றி நண்பர்களே.